ஆரோக்கியமாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கியமாதாவே உமது புகழ் பாடி துதித்திடுவோம், என்னாலும் பாடி துதித்திடுவோம். ஆரோக்கியமாதாவே.
அன்பு நிறைந்தோரே, புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் ஆரோக்கியபுரம் ஆலயம் கட்டி முடிக்க பெற்று 25வது ஆண்டு வெள்ளி விழாவும் எம்முடைய பங்கு குடும்ப விழாவும் 6/9/2024 வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை பெருவிழா திருப்பலியோடு நிறைவு செய்ய இருக்கிறோம். இந்த விழா நாட்களில் அனைவரும் வந்து ஆரோக்கிய தாயினுடைய பரிந்துரை வழியாக இறைவனினுடைய ஆசீரை அளப்பரிய விதத்தில் பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த விழா நாட்களில் விழா நிகழ்வுகள் அனைத்தும் மரியன்னை டிவி யூடியூப் சேனலில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதையும் பாசத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே.